Hi friends, நான் ஜமீலா பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி சட்டப்பூர்வமானதா, இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி லீகலா, இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி வாங்க அனுமதி இருக்கா, இந்தியா தடை செஞ்சிருக்கா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் பல பேர் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. சில பேர் தவறான புரிதலையும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த கிரிப்டோ கரன்சி என்பது பொய், இது வந்து ஏமாற்று வேலை, இதில் வந்து இந்தியா இதில் அப்ரூவல் கொடுக்கல, இது போன்ற நிறைய தவறான தகவல்களை அவங்க அவங்க மனசில் கேள்விப்பட்டதை வச்சுருக்காங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. அதற்கான ஒரு சில ப்ரூஃபை மட்டும் நான் இங்கே காட்ட போகிறேன். என்னுடைய ப்ரூஃப் கிடையாது, நம்ம பேப்பர் நியூஸில் வந்த பேப்பர் கட்டிங் நான் இங்கே காட்ட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸை பாருங்கள். இது ரீசெண்டாக இப்போ வந்த நியூஸு, 11ஆம் தேதி வந்த நியூஸ், செப்டம்பர் 11ஆம் தேதி வந்த நியூஸ். மத்திய அமைச்சர்களின் சொத்து பட்டியலில் இடம் பிடித்த கிரிப்டோ கரன்சி துப்பாக்கிகள். இப்போ கரண்டாக இருக்கிற எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அமைச்சர்களுடைய சொத்து பட்டியலில் எது இருக்குது அப்படின்னா கிரிப்டோ இருக்குது. முன்னாடிலாம் தங்கம் இருக்கும், பணம் இருக்கும், இடம் இருக்கும். இப்போ எது இருக்குது அப்படின்னா சொத்தா கிரிப்டோவை சேர்த்து வைக்கிறாங்க. இதைத்தாங்க நாங்களும் சொல்கிறோம், கிரிப்டோங்கிறது பணம் இல்லை, அது சொத்து. எப்படி தங்கமோ எப்படி இடம் இருக்கோ அதே போன்று இதுவும் ஒரு சொத்து, டிஜிட்டல் சொத்து என்பதை நாங்கள் பலமுறை விளக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு ப்ரூஃப் தான் இது. நான் அந்த பேப்பரை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேங்க. இதில் பாருங்க, கடந்த 2024-25 நிதியாண்டில் மத்திய அமைச்சர்கள் சொத்து பட்டியலில் கிரிப்டோ கரன்சியும் சேர்ந்திருக்கு. அது எந்த அமைச்சர் வச்சிருக்காருன்னு பாருங்க. மத்திய திறன் மேம்பாட்டு, அதை நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டுறேன். மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சரும் ராஷ்டிரிய லோக்தளம் தலைவருமான அவருடைய பெயர் பாருங்க, ஜெயந்த் சௌத்ரி. அவருடைய மார்ச் மாதம் கடந்த 31ஆம் தேதி நிலவரப்படி 21 லட்சம் மதிப்பிலான கிரிப்டோ கரன்சியை முதலீடு பண்ணியிருக்காங்க. எவ்வளோங்க? 21 லட்சம். மத்தியில அமைச்சராக இருக்கிறவர் ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயத்தை அவர் சொத்தா சேர்க்க முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ அவருடைய சொத்து பட்டியலில் இது இருந்து இது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு நம்ம இந்த நினைச்சிருக்கிற மாதிரி அவர் இந்த கவர்மெண்டுடைய சட்டம் இருந்துச்சு அப்படின்னா இவருடைய பதவி நீட்டி இருக்குமா? இல்லை எதிர்கட்சிகள் தான் இவனை சும்மா விட்டுருப்பாங்களா? ஸோ இந்த செய்திகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பணக்காரங்க அவங்களுடைய பணத்தை மேலும் மேலும் வளப்படுத்துறதுக்கான அந்த சொத்தை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்ந்துட்டு வராங்க. ஆனால் நாம் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையை மேம்பாட்டை நினைக்கிற நாம, வாழ்க்கையில ஏதாவது பண்ணி முன்னேற மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற நாம இந்த கிரிப்டோ கரன்சியை கையில் எடுக்க பயப்படுறோம். காரணம் தவறான புரிதல். அந்த தவறான புரிதலை உங்களுக்கு தெளிவுபடுத்த நான் இருக்கேன். ஸோ என்னுடைய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த கிரிப்டோ கரன்சி சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் உங்களுக்கு நான் விளக்குறேன். இன்னொரு எக்ஸாம்பிளை நான் சொல்ல விரும்புகிறேங்க. இதில் பாருங்க, இவர் யார் அப்படின்னா கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் கடந்த எம்பி தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் எம்பி சசிதரூர் இவருடைய அந்த தேர்தல் பிரமாண பத்திரத்தில், தேர்தல் பிரமாண பத்திரம்னா நான் தேர்தலில் நிற்கிற போது என்னுடைய சொத்து விவரங்களை நான் அந்த தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கணும். அப்போ சமர்ப்பிக்கும் போது அவர் அவருடைய சொத்து விவரங்களை என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இன் ETF bitcoin. பிட்காயின்ங்கிறது crypto currency. Crypto கரன்சியில் எவ்வளவு பணம் வச்சிருக்காரு? 5 லட்சம் ரூபாய் மதிப்பான கிரிப்டோ கரன்சியை வச்சிருக்கேன் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியில அவர் என்ன செய்யறாரு? முறையிடுறாரு. அப்ப இது சட்ட விரோதமா இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் தேர்தலில் போட்டிட்டு இருக்க முடியுமா? எதிர்கட்சிகள் இதை வச்சு அவரை அந்த தேர்தலில் தகுதி நீக்கம் பண்ண முடியுமா முடியாதா? ஆனா பண்ண முடியல. ஏன்னா கிரிப்டோ கரன்சி வாங்குவது சட்டப்பூர்வமானது, 100% சட்டப்பூர்வமானது. கிரிப்டோ கரன்சி வாங்கும்போது வரி கட்டுறோம், கிரிப்டோ கரன்சி விற்கும் போது வரி கட்டுறோம். இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி 30% வரி கட்டுறோம். தடை செய்யப்பட்ட பொருளுக்கு வரி கேட்க மாட்டாங்க. அதை நம்ம பயன்படுத்தினா நமக்கு ஜெயிலில் தான் பிடிச்சி போடுவாங்க. ஸோ அப்போ இதை நம்ம வந்து இது வந்து ஒரு சில செய்திகள், ஒன்று இரண்டு செய்திகளை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன், மேற்கோள் காட்டியிருக்கேன். இன்னும் 100 செய்திகள், 1000 செய்திகள் இருக்குது இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டு வருதுன்னு. நாம் இந்தியாவில் கிரிப்டோ கரன்சி தடைன்னு சொல்கிற அதே சமயத்தில் தான் உலக நாடுகள்லேயே அதிகமான நபர்கள் கிரிப்டோ ஹோல்டராக இருக்கிறது இந்தியாவில் தான். இது போன்ற நிறைய செய்திகளை நான் அடுத்தடுத்த விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்றேன். ஸோ என்னுடைய இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய community group, WhatsApp group link நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 7540099822. ஸோ அந்த நம்பரையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த கிரிப்டோ சம்மந்தமான உங்களுக்கான அந்த புரிதலை நான் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுடைய பணத்தை யாரிடையும் கொடுத்து ஏமாறாதீங்க. நீங்களே கிரிப்டோ எப்படி வாங்குறது, எப்படி விற்கிறதுங்கிற எல்லா டவுட்டையும் நான் உங்களுக்கு கிளியர் படுத்துகிறேன். So thank you, thank you friends, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.